மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் உள்ள ஒரு கிராமம்தான் நொண்டிமுனி. தென்னந்தோப்புகளும் பாக்கு தோட்டங்களும் ரப்பர் தோட்டங்களும் நிறைந்த பகுதி அது. நிலத்தை ஒட்டிய பகுதியில் வீடு கட்டி ஒரு சிறிய குடும்பம் வாழ்ந்து கொண்டு இருந்தது. நடுத்தர வயதை ஒட்டிய ஒரு கணவன் மனைவி. அவர்களுக்கு 10 வயதில் ஒரு பெண் குழந்தை. ஒரு நாள் அந்த வீட்டைச் சேர்ந்த ஒரு பெண் தன் வேலைகளையெல்லாம் முடித்துவிட்டு மாடுகளுக்கு புல் அறுப்பதற்காக தென்னந்தோப்புக்கு செல்கிறாள். அவள் புல் அறுத்து கொண்டு இருக்கும்போது ஒரு குழந்தையின் அழுகுரல் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்கிறது. அவள் பதட்டத்துடன் எங்கிருந்து வருகிறது என்று தேட கொஞ்சம் நேரத்தில் அந்த குழந்தையின் அழுகுரல் நின்று விடுகிறது. திரும்பவும் மீண்டும் ஒரு முறை அதே அழுகுரல் கேட்கிறது. பயத்துடன் அந்த அழுகுரல் வரும் திசையை நோக்கி நடக்கிறாள். ஒரு தென்னை மரத்தில் இருந்துதான் அந்த அழுகுரல் வருவதை கவனிக்கிறாள். தென்னை மரத்தில் ஏதாவது குழந்தை இருக்கிறதா என்று மேலே பார்த்தபடியும் தேடுகிறாள். எந்த குழந்தையும் அவள் கண்ணுக்கு தெரியவில்லை. ஒரு நாளைக்கு 4-5 முறையாவது அந்த அழுகுரல் கேட்டுக்கொண்டே இருக்கும். பயந்து போய் தன்னுடைய கணவனுக்கும் சொல்கிறாள். அவன் முதலில் ஏதாவது உன்னுடைய பிரம்மையாக இருக்கும் என்று பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறான். அன்று இரவு எல்லோரும் சாப்பிட்டு படுக்கும்போது இரவு 10 மணிக்கு மேல் மீண்டும் ஒரு முறை அந்த குழந்தையின் அழுகுரல் கேட்கிறது. அவன் இப்போதுதான் தன் மனைவி சொன்னதையே நம்புகிறான். கையில் பெரிய டார்ச் லைட்டுடன் டார்ச் லைட்டை எடுத்துக்கொண்டு அந்த தென்னந்தோப்புக்குள் நுழைகிறான். அவனுடைய மனைவி வேண்டாம் என்று மறுக்கிறாள். ஆனாலும் அவன் தைரியமானவன் என்பதாலும் அதே கிராமத்தில் சிறுவயதில் இருந்து வாழ்ந்து பழக்கப்பட்டவன் என்பதாலும் தைரியமாக தோப்புக்குள் செல்கிறான். அவளும் கணவனுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று பயந்து பின்னாலேயே போகிறாள். அவளுக்கு கேட்ட அதே அழுகுரல் அதே தென்னை மரத்திலிருந்து கேட்கிறது. அவன் கீழிருந்தபடியே உயரமான அந்த தென்னை மரத்தில் டார்ச் எடுத்து பார்க்கிறான். அந்த மரத்தில் இருந்து ஏதோ ஒரு பறவை மட்டுமே பறந்து செல்கிறது. அருகில் வரும் வரை கேட்டுக்கொண்டிருந்த அந்த அழுகை குரல் இப்போது கேட்கவில்லை. போலாம் வாங்க என்று மனைவி அழைத்ததால் இருவரும் வீடு திரும்பினார்கள். அடுத்த நாள் அவனுடைய அண்ணனுக்கு இந்த தகவல் சொல்கிறாள். மீண்டும் அழுகுரல் வந்தால் எனக்கு போன் செய்யுங்கள், நான் ஆட்களோடு வந்து பார்க்கிறேன் என்று சொல்கிறான். அவள் அந்த அழுகுரலுக்கு பயந்து அந்த தென்னந்தோப்பின் பக்கமே போகாமல் இருக்கிறாள். அடுத்த நாள் இரவு எல்லோரும் சாப்பிட்டுக் கொண்டு இருக்கும்போது 8 மணிக்கெல்லாம் அந்த அழுகை குரல் கேட்கிறது. அவளும் அண்ணனுக்கு போன் செய்கிறாள். அவனுடைய அண்ணனும் 4-5 ஆட்களை அழைத்து கொண்டு வருகிறான். அங்கே இருக்கும் சிலர் மரக்கட்டைகளையும் துணியையும் இறுக்கமாக சுற்றி கொண்டு அவற்றின் மீது மண்ணெண்ணெயை ஊற்றி பத்த வைத்து கொண்டு அந்த தென்னந்தோப்பிற்கு கிளம்புகிறார்கள். வீட்டில் இருக்கும்போது குறைவாக கேட்கிறது அந்த அழுகை சத்தம். அருகே செல்ல செல்ல அதிகமாக கேட்கிறது. பின் கொஞ்சம் நேரத்துக்கெல்லாம் முழுவதும் நின்று விடுகிறது. அந்த குறிப்பிட்ட மரத்தின் அருகில் சென்று தீப்பந்தத்தை காட்டி மேலே சுற்றி சுற்றி பார்க்கிறார்கள். எதுவுமே தெரியவில்லை. அழுகுரலும் நின்றுவிட்டது. தீயை பார்த்தால் எந்த பேயாக இருந்தாலும் பயந்துவிடும் என்று கூட்டத்தில் இருந்த 4 பேரில் ஒருவன் உறுதியாக கூறினான். அவன் சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே மீண்டும் அந்த அழுகுரல் சத்தமாக கேட்க ஆரம்பிக்கிறது. எல்லோருமே பயந்து விடுகிறார்கள். அந்த இடத்தை விட்டு உடனடியாக ஓடியும் விடுகிறார்கள். அடுத்த நாள் ஒரு பெரிய சாமியாரை அழைத்து வந்து அந்த தென்னை மரத்தை சுற்றி மஞ்சள் கயிற்றால் கட்டுக்கட்டி ஒரு தென்னங்கன்றுக்கு பாலபிஷேகம் செய்து நிறைய சடங்குகள் எல்லாம் செய்து பூஜைகள் எல்லாம் செய்துவிட்டு இனிமேல் நிச்சயம் அந்த அழுகுரல் கேட்காது என்று சொல்லிவிட்டு அவர் போகிறார். அவர்களும் நிம்மதியாக தூங்குகிறார்கள். ஆனால் அடுத்த நாள் விடியற்காலையிலேயே அந்த அழுகுரல் கேட்க ஆரம்பிக்கிறது. இந்த முறை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இடைவெளி இல்லாமல் திரும்ப திரும்ப கேட்கிறது. தோப்பின் பக்கம் யாரோ ஆள் நடமாட்டம் இருப்பது போல அவர்களுக்கு தெரிய பயமாக இருந்தாலும் யாரென்று பார்ப்பதற்காக கொஞ்சம் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு போகிறார்கள். அருகில் போக போக மரத்தின் மேல் ஏதோ ஒரு உருவம் இருப்பது போல தெரிகிறது. தென்னை ஓலைகளுக்கும் மட்டையும் அசைகின்ற சத்தமும் கேட்கிறது. திடீரென்று மரத்திலிருந்து ஒரு உருவம் சரசரவென இறங்கி கீழே வருகிறது. இவர்கள் நடுங்கி போய் பார்க்க மரத்திலிருந்து இறங்கிய மரமேறி, ஒண்ணுமில்லம்மா, 4 நாள் முன்னாடி தேங்காய் பறிக்க ஏறும்போது போனை மேலிலேயே விட்டுட்டு வந்திருக்கேன். எங்கடா காணோம் காணோன்னு 4 நாளா தேடிக்கிட்டு இருந்தேன். ஒவ்வொரு தோப்பா போய் ஊரெல்லாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி தேடிக்கிட்டு இருந்தேன். கடைசியில உங்க தோப்புல இருந்திருக்கு பாருங்களேன் என்று அவன் சந்தோஷப்பட, அதற்குள் மீண்டும் அந்த அழுகுரல் ரிங்டோன் ஒலிக்க அதை அட்டன் செய்து, போனு கிடைச்சிருச்சுமா, கடைசியில நம்ம துர்காக்கா தோட்டத்துல தான் இருந்திருக்கு, போனை பார்த்த பின்னாடி தனக்கு உயிரே வந்திருக்கு என்று அவன் பேசியபடியே நடந்து செல்ல, பாவம் இவர்களுக்கு அப்போதுதான் உயிரே வந்தது. அட பாவிகளா, நல்லா வருவீங்கடா. பழைய நோக்கியா போன் சார்ஜ் 4 நாள் நிற்கும் போல. இந்த முழு வீடியோவும் பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஏதாவது பயம் ஏற்பட்டுச்சா? நீங்க பயத்தோட தான் இந்த முழு வீடியோவையும் பார்த்தீங்களா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் கொடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை நீங்க தொடர்ந்து ஃபேஸ்புக்லையும் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பார்த்துட்டு இருக்க என்னுடைய பேஜை வந்து லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சேர்த்தே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் என்னோட சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களால் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.